எனக்கு படித்ததில் பிடித்தவை வைரமுத்துவின் இந்த சில வரிகள். எறும்புகளே எறும்புகளே, உயிர்த்துளியின் ஊர்வலங்களே, உலகின் மிக சிறந்த பூச்சி இனமே, உலகின் மிக பெரிய ஆச்சரியமே, உங்களோடு சிறிது நேரம் பேச வேண்டும், செவிசாய்ப்பீரா? நின்று பேசி நேரம் கழிக்க நாங்கள் ஒன்றும் மனிதர்கள் இல்லை. எது பேசுவதென்றாலும் என்னோடு ஊர்ந்து வாருங்கள், பேசி செல்லலாம். நன்றி.
என்னை பேச வைத்த தமிழுக்கும் என் ஆசானுக்கும் மேடைக்கும் நன்றி கூறுகிறேன். கூகுள்காரியின் குரல். தோழியிடம் வழி கேட்டேன். ஐயனார் கோவில் சுடலைக்காடு தென்னந்தோப்பு வலது பக்கத்தில் பொம்மை கடை வளையல் கடை கடந்து வெண்கல கடைக்கு நேரெதிரில் தெரு வீடு என்றாள். வண்ணமயமான வழியை வலம் திரும்பு, அடுத்து இரண்டாவது இடப்பக்கம் திரும்பு என வலதும் இடதுமாக வெறுமனே திருப்பி வந்து சேர்ந்து விட்டீர்கள் என்கிறாள் கணினி குரலாளர். அவள் வீட்டை அடைய 36 குறிப்புகளை தந்திருந்தாள். அவள் அவற்றை ஒரு குடுவையில் இட்டு பத்திரமாக்கியிருந்தான். ஊழிக்காலத்தில் அவன் வீட்டோடு குடுவையும் கடலோடு போய்விட அவள் வீட்டை அடைந்துவிடும் முனைப்பில் நடுக்கடலுக்குள் தேடப் போய்விட்டான். யாரும் தேடாத அவன்தான் அலைகளை அனுப்பி கரைகளில் தேடிக்கொண்டிருக்கிறான் அவளது வீட்டை அடையும் குறிப்புகளை. நன்றி.